ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிறப்புச் சான்றிதழில் குழந்தையின் பெயர் சேர்த்தல் ஆன்லைனில் ஸ்மார்ட் ஃபோன் மூலிமா, அதுவும் வீட்டிலிருந்து நீங்களே உங்கள் குழந்தையின் பெயரை சேர்த்திக் கொள்ளலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும்.
இந்த வீடியோ பற்றி மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள DS World சேனலை விசிட் செய்து பாருங்கள். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
ஃபஸ்ட்டு உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் இல்லைனா லேப்டாப்பில் சென்னை கார்ப்பரேஷன் அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், ஃபஸ்ட்லேயே இருக்கும் கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷன். அது கீழே பார்த்தீங்கன்னா welcome to Greater Chennai Corporation. இதோட வெப்சைட் பார்த்தீங்கன்னா www.chennaicorporation.gov.in. இந்த வெப்சைட்கான லிங்க் வந்து நம்மளோட வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் டைரெக்டாக வேணாலும் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த வெப்சைட்டை ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டே பாருங்கள், ஃப்ரண்ட் பேஜில் கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷன் அப்படின்னு போட்டிருக்கோம். பெருநகர சென்னை மாநகராட்சி. ஓகேங்களா? இதில் அப்படியே கீழே வாங்க, ஸ்க்ரோல் பண்ணிட்டு வாங்க. இதில் வந்து ஆன்லைன் கட்டணம், துறைகள், இணையதள சேவைகள், பப்ளிக் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு இருக்கும். இதில் இணையதள சேவைகள் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா? இதை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணி வச்சாங்களே, இணையதள சேவைகளுக்குள்ள பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும் உங்களுக்கு. இதில் birth and death, property tax, professional tax, company tax, சமூக கூடம், முதல்வர் படிப்பகம் அப்படின்னு நிறைய இருக்கும். இதில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஏற்கனவே சொன்ன மாதிரி பர்த் சர்டிஃபிகேட்டில் குழந்தைகள் பேர், பர்த் சர்டிஃபிகேட்டில் குழந்தையோட பேர் வந்து எப்படி ஆட் பண்ணுறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ அந்த பர்த் அண்ட் டெத் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் கீழே லைட்டாக ஸ்க்ரோல் பண்ணுங்க. அதில் வந்து 4 ஆப்ஷன் காமிக்கும். ஒன்று வந்து பர்த் சர்டிஃபிகேட், 2 டெத் சர்டிஃபிகேட், 3 child name inclusion, நாலாவது பார்த்தீங்கன்னா hospital registration for birth and death அப்படின்னு இருக்கும். இதில் நாம் மூணாவதாக இருக்கு பாருங்க, சைல்டு நேம் இன்க்ளூஷன், அதாவது குழந்தைகள் பெயரை சேர்த்தல் தமிழில். ஓகேங்களா? அந்த சைல்டு நேம் இன்க்ளூஷன் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சைல்டு நேம் இன்க்ளூஷன் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு கீழே வாங்க. கீழே பார்த்தீங்கன்னா சைல்டு நேம் சைல்டு இன்க்ளூஷன் பர்த் அப்படின்னு போட்டிருக்கோம். மொபைல் நம்பர், OTP கேட்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹாஸ்பிட்டலில் நீங்கள் குழந்தை பிறந்ததுமே உங்களுக்கு வந்து ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணியிருப்பீங்க. அதில் வந்து உங்களுடைய ஆதார் பேர், உங்கள் ஒய்ஃபோட ஆதார் நேமு, சில நம்பர்ஸ் டீட்டெயில்ஸ்லாம் அப்டேட் பண்ணிவிட்டு உங்களுடைய மொபைல் நம்பர் எதில் வரணும் அப்படின்றதுக்கு டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த மொபைல் நம்பர் தான் அங்கே போடணும். ஸோ எல்லா மொபைல் நம்பரும் போட்டால் அது OTP receive ஆகும். பட் உள்ளே போனால் அந்த டீட்டெயில்ஸு இருக்காது. ஸோ ஹாஸ்பிட்டலில் எந்த நம்பர் கொடுத்துருந்தீங்களோ அந்த நம்பரை கரெக்டாக என்டர் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு நம்பர் டைப் பண்ணி என்டர் பண்ணுறேன். என்டர் பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன் எப்படி பண்ணணுன்றதை நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்பர் டைப் பண்ணி முடிச்சுட்டு சென்ட் OTP அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணதுமே chennaicorporation.gov.in says என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா OTP send your mobile number அப்படின்னு வரும். அதில் 5 டிஜிட்ல இருக்க அந்த மொபைல் நம்பர், அந்த மொபைல் நம்பரை என்ட்ரி பண்ணுங்க. இது ஓகேன்னு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் என்ட்ரி பண்ண முடியும். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் நான் என்டர் பண்ணுறேன். 70336 அப்படின்னு என்டர் பண்ணுறேன். என்டர் பண்ணிட்டு வெரிஃபை OTP அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. சப்போஸ் உங்களுக்கு OTP receive ஆகலை அப்படின்னாலும் கீழே பார்த்தீங்கன்னா சென்ட் எகைன் அப்படின்றது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணலாம். அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் OTP receive ஆகும். ஓகேங்களா? இப்போ OTP உள்ள என்ட்ரி ஆகி உள்ளே போயிடுச்சு. OTP உள்ளே போனதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சைல்டு இன்க்ளூஷன் பர்த் அப்படின்னு இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சைல்டு நேம் இன்க்ளூஷன் வந்து பர்த்து ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அப்படின்னு போட்டிருக்கோம். இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எப்படிங்க உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்கலாம். ஸோ குழந்தை பிறந்து ஒரு 5-6 நாள் கழிச்சு நீங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து எப்படி வந்திருப்பீங்க, அந்த டைமில் நேம் கொடுத்ததுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் மூலியமாக உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, நீங்கள் கவர்மெண்ட் வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நம்பர் கொடுக்கும்போது நீங்கள் அந்த பர்த் டேட்டு இதெல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு நம்பர் இருக்கும். அந்த சர்டிஃபிகேட்டை எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, அதை பார்த்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த வீடியோவோட எண்ட்லேயும் அதற்கான லிங்க் இருக்குது, அதுலேயும் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். சப்போஸ் அதுலேயும் உங்களால் எடுக்க முடியல அப்படின்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் வச்சிருக்கேன் ஸ்பெஷலாக, அதில் வேணாலும் நீங்கள் காப்பி பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னு சொல்ல போனால் அந்த லிங்க்ல தான் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கு. அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எடுத்தால் தான் உங்களால் கண்டினியூ பண்ண முடியும். இல்லை அப்படின்னா உங்களால் கண்டினியூ பண்ணி அந்த குழந்தை பேரை வந்து நீங்கள் சேர்த்த முடியாது. அந்த சைல்டு நேம் இன்க்ளூஷன் அந்த பேருக்கு நம்பருக்கு பார்த்தீங்களா, அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அதை வச்சு தான் நம்மளால் ஆட் பண்ணவே முடியும். ஸோ இப்போ அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ணிட்டு அது எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா பி அப்படின்னு போட்டு, பினா பர்த்து 2025 வருடத்தில் 16, அது அவங்களுடைய ரெஃபரன்ஸ் நம்பர்லாம் கொடுத்துருப்பாங்க. அதில் கொடுத்துட்டு ஒரு 6 டிஜிட் நம்பர் இருக்கும். சாரி, 6 7 டிஜிட் நம்பர் ஹைப்பன் போட்டு அந்த நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் சப்மிட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இது வந்து ஜோன், என்ன ஜோனோ அந்த ஜோனு, டிவிஷன், ஜோன் பார்த்தீங்கன்னா Valasaravakkam, division 150, date of birth, அந்த எந்த பிறந்த குழந்தையோட டேட் ஆஃப் பர்த் என்ன டேட்டோ அந்த டேட் ஆஃப் பர்த் இருக்கும். கீழே பாருங்க, நேமுன்ற இடத்துல எம்டியா இருக்கும். நேமுன்ற இடத்துல எம்டியா இருக்கும். இந்த நேம் தான் நம்ம ஆட் பண்ண போறோம். அதாவது குழந்தையோட பேர் ஆட் பண்ண போறோம். கீழே father name, mother name, hospital Ramachandra Medical College Research and Institute of Ramachandra Nagar, Karambakkam, Chennai. இது ஹாஸ்பிட்டல் பேரு. அவங்களோட பர்மனன்ட் அட்ரஸ் இதெல்லாம் இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டே வாங்க. இவங்க எப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்க அப்படின்றதுக்கான டீட்டெயில்ஸ் இருக்கும். அது கீழே இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. Name registration to be carried out as per the provision of section 14 Registration of Birth and Death Act 1969 under rule of Tamil Nadu Registration Birth and Rules 2000 based on the declaration obtained from the parent upon certification of the evidence. அது என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, எல்லாருமே இந்த பேர் ரிஜிஸ்டர் பண்ணி அவங்க கொண்டு போகும்போது எடுத்து செல்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே பர்த் சர்டிஃபிகேட் கரெக்டாக கம்பல்சரி, அதாவது பர்ஃபெக்டாக அந்த ரூல் விதிப்படி கரெக்டாக இருக்குந்தா நீங்கள் கொண்டு போகலாம். இல்லை அப்படின்னாலும் ஃபர்தராக நீங்கள் நேம் ஏதாவது சேஞ்ச் பண்ணுறதாலும் நீங்கள் அதை வெளியில தான் போய் மறுபடியும் மாத்திர மாதிரி போயிடும். ஸோ அதனால் ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் நல்லா யோசனை பண்ணி கரெக்டாக பண்ணுங்க, பொறுமையாக பண்ணுங்க. Date of birth, child name, parent name should be matched in the upload document. இது கீழே நீங்கள் அப்லோட் பண்ண டாக்குமெண்ட் வந்து இது மூணு மேட்ச் ஆயிருக்கணும். உங்களுடைய பேரண்ட்ஸ், அதாவது இந்த குழந்தையோட அப்பா அம்மா பேரண்ட், அவங்களுடைய இந்த குழந்தையோட அப்பா அம்மாவோட டாக்குமெண்ட்ஸ் கரெக்டாக மேட்ச் ஆயிருக்கணும். மேட்ச் ஆகலன்னா இது ரிஜெக்ட் ஆயிரும். நேம் இன்க்ளூஷன் கீழே வந்து சைல்டு நேம் அப்படின்றது பார்த்தீங்களா, அந்த சைல்டு நேம் அப்படின்ற இடத்துல கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணினா அவங்க உங்க குழந்தைக்கு என்ன பேர் வைக்கிறீங்களோ இன்சியல் போட்டு வைக்கலாம். சில பேர் இன்சியல் லாஸ்ட்ல போடுவாங்க. ஸோ எப்படி உங்களுக்கு சூட்டபிளோ அதை கரெக்டாக போட்டுவாங்க. மறுபடியும் சொல்றேன், child name cannot be changed at any cost. நீங்க அமௌண்ட்டே கொடுத்தா கூட மறுபடியும் மாற்ற முடியாதுன்னு சொல்றாங்க. Hence please make sure the correct spelling of the child name. அதே மாதிரி கேபிட்டல் லெட்டர்ல கொடுங்க, தப்பு இல்லாமல் கொடுங்க. ஒரு டைம் யோசனை பண்ணி செக் பண்ணிட்டு ஓகே பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த டிக்ளரேஷன் ஃபார்ம் அப்படின்றது பார்த்தீங்களா, இதை பற்றி நான் ஃபைனலாக சொல்கிறேன். அது கீழே பார்த்தீங்கன்னா ஃபைல் சைஸ் வந்து 4 MBக்குள்ளே தான் இருக்கணும். இந்த 4 டாக்குமெண்ட் தான் நீங்கள் முக்கியமாக நீங்கள் அப்லோட் பண்ண வேண்டியது. இதை 4 அப்லோட் பண்ணால் உங்களோட பேர் வந்து ரிஜிஸ்டர் ஆகிடும். ஓகேங்களா? இதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா scanned copy of the photo ID proof of the parent with sign. Aadhaar card எடுத்துக்கோங்க. ஆதார் கார்டில் பிரிண்ட் எடுத்ததுக்கு அப்புறம் கீழே சைன் பண்ணுங்க.
சைன் பண்ணிட்டு அது வந்து யாரோட பேர் இருக்கணும், அதாவது அந்த குழந்தையோட அப்பாவோட ஆதார் கார்டும் குழந்தையோட அம்மாவோட ஆதார் கார்டும் ரெண்டுலேயுமே யார் அவங்கவுங்க சைன் பண்ணிட்டு அதை ஸ்கேன் பண்ணி ரெண்டு ஒரே இதாக மெர்ஜ் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ரெண்டாவது scanned copy of the declaration form, இது கடைசியாக வரேன். அதுக்கு அடுத்தது date of birth proof certificate. இப்போ தான் சார் நானே குழந்தை பிறந்திருக்குது, இது எப்படி சார் ப்ரூஃப் சர்டிஃபிகேட் வைக்க முடியும் அப்படின்னு கேட்கலாம். கரெக்டு தான் நீங்கள் கேட்குற கேள்வி. அதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பிறந்ததுமே டிஸ்சார்ஜ் சம்மரி நீங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே வரும்போது கொடுப்பாங்க. அந்த டிஸ்சார்ஜ் சம்மரி இருக்கு பார்த்தீங்களா, அந்த டாக்குமெண்ட்டை ஸ்கேன் பண்ணிக்கோங்க. அது ஒரு 7-8 பேஜ் இருக்கும். அதை ஸ்கேன் பண்ணி அந்த டாக்குமெண்ட்டை சூஸ் அப்படின்ற ஃபைலில் அப்லோட் பண்ணலாம். அப்லோட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா any other proof, voter ID இல்லை என்கிட்ட வேற எந்த ப்ரூஃபும் இல்லைங்க, ரேஷன் கார்டு இல்லை, வேற எதுவுமே இல்லைங்க அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதே ஆதார் கார்டே மறுபடியும் நீங்கள் அட்டாச் பண்ணலாம். ஏன்னா ஆதார் வந்து ரெண்டு இடத்துல அப்லோட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்லோட் பண்ணி எனக்கு கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து லாஸ்ட் இந்த scanned copy of the declaration from the parent with sign அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறேன். அதுக்கு பண்றதுக்கு முன்னாடி இந்த டிக்ளரேஷன் ஃபார்ம், அது வந்து ரெண்டு இடத்து ஃபார்ம் இருக்கு. ஒன்று தமிழ்ல ஒன்று இருக்கு, இன்னொன்று இங்கிலீஷ்ல ஒன்று இருக்கு. ஃபர்ஸ்ட் தமிழ்ல இருக்கிறத நான் ஓப்பன் பண்ணி எப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்றேன். ஃபர்ஸ்ட் அதை பாருங்க. அதுக்கப்புறம் இங்கிலீஷும் இதுவும் நான் சொல்றேன் எப்படி பண்ணணுன்றது. ஓகேங்களா? இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த தமிழ் ஃபார்ம் ஓப்பன் பண்ணதில் பார்த்தீங்கன்னா, பெருநகர சென்னை மாநகராட்சி பொது சுகாதாரத்துறை குழந்தையின் பெயர் பதிவு செய்வதற்குரிய விண்ணப்பமும் உறுதிமொழியும், பெறுநர் பிறப்பு இறப்பு பதிவாளர் சென்னை மாநகராட்சி ஐயா அப்படின்னு போட்டு அது கீழே பார்த்தீங்கன்னா எத்தனாம் தேதி நீங்கள் குழந்தை பிறந்திருக்காங்க அப்படின்றத அந்த டேட்டை முதல்ல ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணிட்டு பிறந்த நிகழ்ந்த வீட்டின் முகவரி, நீங்கள் எந்த வீட்டு உங்களுடைய அட்ரஸோ அந்த அட்ரஸை என்ட்ரி பண்ணுங்க. அடுத்து வந்து மருத்துவமனையின் பெயர் முகவரி, எந்த மருத்துவமனை அந்த மருத்துவமனை போடுங்க. இந்த மருத்துவமனையில் எனது மனைவி திருமதி, அதாவது இப்ப ஃபில் பண்றீங்க பார்த்தீங்களா அவங்களோட ஒய்ஃப், அவங்களோட நேம் இங்கே ஃபில் பண்ணிட்டு கணவர் பெயர், அதாவது உங்களுடைய பெயர், அந்த பெயர் போட்டுட்டு ஆண் குழந்தையா பெண் குழந்தையா பிறந்திருக்கிறது உங்களுக்கு எந்த குழந்தையோ அந்த குழந்தைய டிக் பண்ணிடுங்க. மற்றொரு குழந்தை அதை வந்து அது இன்னொன்று ஆணாக இருந்தால் ஆண் டிக் பண்ணிட்டு பெண்ணை அடிச்சு விட்ருங்க. நெக்ஸ்ட்டு அந்த குழந்தைக்கு என்ன பெயர் வைத்திருக்கீங்களோ அது தமிழ்லையும் எழுதலாம், இங்கிலீஷ்லையும் எழுதலாம். ஸோ நீங்கள் தமிழ்னா தமிழ் எழுதுங்க, இங்கிலீஷ்லனா இங்கிலீஷ்லையும் எழுதிக்கலாம். என பெயர் வைத்துள்ளேன், இதனை எக்காரணம் கொண்டும் மாற்ற மாட்டேன் என உறுதி கூறுகிறேன். இது ரொம்ப முக்கியமான வேர்டு, நீங்கள் மறுபடியும் மாற்றவே முடியாது. அப்படி நீங்கள் பிறப்பு பதிவேட்டில் பதிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
அந்த பெயரை பிறப்பு பதிவேட்டில் பதிந்து கொள்ளுமாறு வேண்டுகிறேன் அப்படின்னு போட்டு, இப்படிக்கு உங்களுடைய பெயர், முகவரி, பெயர் பதிவு செய்த நாள், இன்னைக்கு டேட் போட்டு, இதெல்லாம் அந்த பெயர் பதிவு செய்த நாள், பிறப்பு இறப்பு பதிவாளர் கையொப்பம், இதெல்லாம் வந்து அவங்க பார்த்துக்குவாங்க. ஸோ இந்த இப்படிக்கு அப்படின்ற இடத்துல கீழே வந்து உங்கள் கையெழுத்தை போட்டுட்டு நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இதை ஸ்கேன் பண்ணிக்கணும். இதை ஸ்கேன் பண்ணி அந்த டிக்ளரேஷன் ஃபார்மில் போய் அப்லோட் பண்ணணும். இது வந்து ஒன்று. இல்லை இங்கிலீஷில் ஃபார்ம் ஃபில் பண்ணுறா அந்த இங்கிலீஷ் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும்னு சொல்கிறேன். நெக்ஸ்ட் எப்படி ஃபில் பண்ணணும்னு சொல்கிறேன். The Greater Chennai Corporation Public Health Department declaration form for child name inclusion in birth certificate to Birth and Death Register, Greater Chennai Corporation. I hereby declare that our male or female, மேலாக இருந்தால் மேலே டிக் பண்ணிக்கோங்க, ஃபீமேல்னா ஃபீமேல் டிக் பண்ணிக்கோங்க. சைல்டு பார்ன் ஆன் என்ன டேட்டோ அந்த date. Next if house birth address, உங்கள் வீட்டினோட முகவரி இந்த லைனில் எழுதிக்கோங்க. ஷார்ட்டாக கூட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் அட்ரஸ், அது மருத்துவமனையினுடைய அட்ரஸ், இந்த அட்ரஸ் இங்கே எழுதிக்கோங்க. நேம் ஆஃப் the mother, திருமதி அப்படின்னு போட்டு உங்கள் மனைவியின் பெயர் அதை எழுதிக்கோங்க. Next name of the father, இந்த குழந்தையோட ஃபாதர் மதர் பேர் தான் எழுதணும், வேற யார் பேர் எழுதிடக்கூடாது. அந்த நேமு எழுதினதுக்கு அப்புறம் ஹேஸ் பீன் நேம்ட் ஆஸ், அந்த குழந்தையின் பெயர் இன்சிலோட எழுதணும். இல்லை சில பேர் பேக் சைடில் ஃபுல் பேர் வைப்பாங்க, சில பேர் பேக் சைடில் இன்சில் வைப்பாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அதை கரெக்டாக ஸ்பெல்லிங் இல்லாமல் தப்பு இல்லாமல் கேபிட்டல் லெட்டரில் எழுதிட்டு, the name of the children is correct, complete and final. We are well aware that name once registered in birth register cannot be changed, மாற்ற முடியாது அட் the any cost. ஓகேங்களா? Next signature of the parent, அவங்க சைன் பண்ணிட்டு நேமும் அட்ரஸும் எழுதிருங்க. இங்கே கீழே இருக்கிற ரெண்டுமே அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் அவருக்கு ஃபில் பண்ணிக்குவாங்க. இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதை ஒரு ஸ்கேன் பண்ணிட்டு அப்லோட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு எப்படி அப்லோட் பண்ணணும் அப்படின்றது, எப்படி அப்லோட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு சர்டிஃபிகேட் ஜெனரேட் ஆகும்னு நான் சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் இதுக்கு போகிறோம் நம்ம. இந்த 4 டாக்குமெண்ட்டும் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் சேவ் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இது ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக சேவ் அப்படின்னு கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, chennaicorporation.gov.in says என்ன சொல்லுது பார்த்தீங்கன்னா, ஒரு அக்னாலஜ்மெண்ட் நம்பர் தரும். அந்த அக்னாலஜ்மெண்ட் நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. P/B அப்படின்னு போட்டு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை ஓகே பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட நேம் எல்லாம் வந்து டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் மறுபடியும் போய் இதை செஞ்சு பார்த்தீங்கன்னு வச்சாங்களே, இந்த record already in processing stage அப்படின்னு வரும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். இதை முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் 21 டேஸ் வெயிட் பண்ண சொல்லுவாங்க. மேக்ஸிமம் 7 to 10 working டேஸில் கிடைச்சிருது. இன்கேஸ் நிறைய குழந்தைங்க பிறந்துட்டே இருந்தால் அவங்களாலையும் ஒன்றும் பண்ண முடியாது இல்லைங்களா? அந்த டைமில் வந்து இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா 3 நாள் ஆகும். அதுக்காக தான் 21 வேலை நாட்களுக்குள்ள உங்களுக்கு பர்த் சர்டிஃபிகேட் கிடைச்சிடும் கேரண்டியாக சொல்கிறாங்க அவங்க. ஸோ கண்டிப்பாக ஈஸியாக நீங்கள் வெளியில் கொண்டு போய் காசு கொடுத்து ஏமாறணும்னு அவசியம் கிடையாது. நீங்களே உங்கள் மொபைலில் ஸ்மார்ட் ஃபோனில் ஈஸியாக பர்த் சர்டிஃபிகேட் அதில் அந்த பேர் குழந்தைய நீங்களே சேர்த்திக்கலாம். வெளியில் எங்கேயும் போகணும் அவசியம் கிடையாது.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, மலாத்துக்குங்க.